வடலூர் சத்திய ஞான சபை அமைந்துள்ள பெருவெளியில் சர்வதேச ஆய்வு மையம் கட்டும் திமுக அரசினுடைய முடிவு கடுமையான எதிர்ப்புக்கு ஆளாகி வருகிறது. திமுக அரசினுடைய இந்த முடிவை மறுபரிசீலனை செய்து ஞானசபை வளாகத்திற்கு வெளியே வேறு இடத்தில் சர்வதேச மையம் அமைக்குமாறு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் வலியுறுத்தியிருக்கிறார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வடலூர் வள்ளலார் பெருவெளியை கையகப்படுத்தும் முடிவினை திமுக அரசு கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். தமது அறிக்கையில், சனாதனத்திற்கு எதிராக சமரச சன்மார்க்கம் என்னும் தமிழர்களின் சமத்துவ மெய்யியலை மீட்டெடுத்த திருவருட்செல்வர் வள்ளலாரை வணங்கி போற்றுவதற்காக லட்சக்கணக்கான அடியவர்கள் கூடும் வடலூர் பெருவெளியை தமிழ்நாடு அரசு கையகப்படுத்த முடிவெடுத்திருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. ஐயா வள்ளலாரின் மெய்யியல் வழியை பின்பற்றும் அடியவர்கள் பல லட்சக்கணக்கில் கூடும் தைப்பூச திருநாளை விடுமுறை நாளாக அறிவிக்க வேண்டும் என்ற நாம் தமிழர் கட்சியின் நெடுநாள் கோரிக்கையை முந்தைய அதிமுக அரசு ஆட்சி முடியும் தருவாயில் மிக காலதாமதமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சனவரி ஏழாம் நாள் நிறைவேற்றியது. தமிழ் மண்ணை கடந்த ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளாக மாறி மாறி ஆட்சி புரிந்து வரும் இரு திராவிட கட்சிகளும் இத்தனை ஆண்டுகள் பேரருளாளர் வள்ளலாரின் புகழை போற்றுவதற்கோ அவர் காட்டிய சமத்துவ வழியை பரப்புவதற்கோ எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்துவிட்டு திடீரென்று இப்போது வள்ளலாரின் மீது பற்று கொண்டவர்கள் போல் காட்டிக்கொள்ள முயல்வது ஏன்? விழா காலங்களில் பல லட்சக்கணக்கான அடியவர்கள் கூடும் வடலூர் பெருவெளியை வள்ளலார் பன்னாட்டு ஆய்வு மையம் அமைப்பதற்காக திமுக அரசு கையகப்படுத்த நினைப்பது எவ்வகையிலும் ஏற்புடையது அன்று. ஏறத்தாழ எழுபது ஏக்கர் பரப்பளவில் அமையவுள்ள ஆய்வு மையத்தால் அங்கு கூடும் அடியவர்கள் மிகுந்த இன்னலுக்கு ஆளாக நேரிடும். ஏறத்தாழ எழுபது ஏக்கர் பரப்பளவில் அமையவுள்ள ஆய்வு மையத்தால் அங்கு கூடும் அடியவர்கள் மிகுந்த இன்னலுக்கு ஆளாக நேரிடும் என்பதோடு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு விபத்துகள் நிகழவும் வாய்ப்பு ஏற்படும். எனவே திமுக அரசு வள்ளலார் பன்னாட்டு ஆய்வு மையம் அமைப்பது வரவேற்கத்தக்கதுதான் என்றாலும் அதனை வடலூரிலேயே வேறு பகுதியில் அமைக்க வேண்டும் என்ற அப்பகுதி மக்கள் மற்றும் அடியவர்களின் கோரிக்கையை ஏற்பதே நியாயமானதாக இருக்கும். ஆகவே தமிழ்நாடு அரசு வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய உயிர்ம நேயர், தமிழர் மெய்யியல் மீட்பர் வள்ளல் பெருமானார் வாழ்ந்து வழிகாட்டிய வடலூர் பெருவெளியை கையகப்படுத்துவதை விடுத்து புதிதாக அமைக்கப்படவிருக்கும் பன்னாட்டு ஆய்வு மையத்தை வடலூரில் யாருக்கும் பாதிப்பில்லாத வேறு பகுதியில் அமைத்திட வேண்டும் என நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன். இப்படிக்கு சீமான், தலைமை ஒருங்கிணைப்பாளர், நாம் தமிழர் கட்சி. இவ்வாறு திரு சீமான் தமது அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் T N T V Tamil ஊடகம் யூடியூப் சேனலை.